உங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் ஆசீர்வதித்து துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் வேதனையிலிருந்தும் சோதனையிலிருந்தும் பாடலிருந்தும் எல்லா அந்தகார கிரியிலிருந்தும் வியாதியிலிருந்தும் சத்துரு பிடித்த கிரியிலிருந்தும் கர்த்தர் விடுதலையாக்கி கர்த்தர் நம் யாவரோடும் ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் கட்டளையிடுவாராக. அல்லேலூயா. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். தேவ சமூகத்துல யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம். இந்த நாளிலே தேவ சமூகத்திலே கர்த்தருடைய வாக்குத்தத்தமாய் தேவன் நமக்கு கொடுக்கிறதை யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை ஒரு வாசி கேட்கலாம்.
அதற்கு அவர்,
அதற்கு அவர்,
என்னுடைய தயையெல்லாம்
என்னுடைய தயையை எல்லாம்
நான் உனக்கு முன்பாக கடந்து போக
நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி
கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக.